ஹாய் மக்களே, welcome to A to Z Chennai Realestate. நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம்னா ஒரு சூப்பரான ஒரு இண்டிவிஜுவல் வீடு பார்க்க வந்திருக்கோங்க. பஸ் ஸ்டாப்லேருந்து ஜஸ்ட் ஒரு ஹண்ட்ரட் மீட்டர்ஸ் தாங்க. உங்களுக்கு வந்து குன்றத்தூர் டிமார்ட்டுக்கு ஆப்போசிட்டில் இந்த சைட் வந்து அமைஞ்சிருக்குங்க. நல்ல ஒரு அழகான லொக்கேஷன் தான். சுற்றி நல்லா வீடுங்கள்லாம் இருக்க பகுதி தாங்க. நீங்களே பார்க்குறீங்க. நல்ல ஒரு டெவலப்டான ஏரியாவில் தான் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு twenty two feet road, main ரோட்டில் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குது. நல்ல ஒரு அழகான எலிவேஷன் பண்ணியிருக்காங்க. பண்ணுறது எல்லாமே டேரக்டான ப்ராப்பர்ட்டி தாங்க. எந்த ப்ரோக்கரேஜ் சார்ஜ் பண்ணுறது இல்லை. அது தாராளமாக ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணிவிட்டு இந்த வீடை வந்து பாருங்கள். நல்ல ஒரு அழகான ஒரு கிராண்டியரான ஒரு மெயின் கேட் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த சைடில் வந்து பார்த்திங்கன்னா விசிட்டர் பார்க்கிங்க்கும் இங்கே ஒரு சைடு இருக்குங்க. ஸோ நல்ல ஒரு பாஷ் லொக்கேஷனில் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குங்க. நல்ல பெரிய பார்க்கிங், ஒரு கார் விட்டு ஒரு பத்து பைக் விடலாம், அந்தளவுக்கு ஒரு கார் பார்க்கிங் தாங்க. எலிவேஷன் நல்லா அழகான டைல்ஸ் ஊற்றி கொடுத்துருக்காங்க. மேலே எல்இடி ஸ்பாட் லைட் போட்டு ஒரு ஃபால் சீலிங் பண்ண மாதிரி ஒரு எஃபெக்ட் பண்ணியிருக்காங்க. த்ரீ ஃபைவ் சிபியை ஃபுல்லாகவே ஃபர்னிஷ் பண்ணி கொடுத்துருக்காங்க. எலிவேஷன் டைல்ஸ் வந்து எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. கார் பார்க்கிங்கில் நல்லா ஒரு எக்ஸ்யூவி டைப் கார் நிறுத்தலாம், ஒரு இனோவா டைப் கார் நிறுத்தலாம், அப்புறம் ஒரு நாலஞ்சு பைக் நிறுத்தலாம். அந்த அளவுக்கு ஒரு ஸ்பேஷியஸான கார் பார்க்கிங் தாங்க இருக்குது. கார் பார்க்கிங்கில் வந்து வந்தீங்கன்னா மெயின் டோரு, மெயின் டோருக்கு முன்னாடி ஒரு சேஃப்டி கிரியேட் பண்ணி கொடுத்துருக்காங்க. மெயின் டோர் ஃபஸ்ட் குவாலிட்டி டீக்கில் உங்களுக்கு வந்து நல்லா அழகான ஒரு டிசைன் பண்ணி கொடுத்துருக்காங்க. உள்ளே என்ட்ரானவுடனே ஹாலுங்க. ஹால்லேருந்து ரைட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஆஸ் பர் வாஸ்து அக்னி மூலையில் உங்களுக்கு வந்து கிச்சன் அமைச்சு கொடுத்துருக்காங்க. கிச்சன் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பத்துக்கு பத்துன்ற சைஸில் கிச்சன், எல் டைப்பில் கவுண்டர் டாப்பு ஃபுல்லாகவே வந்து மாடலர் கிச்சன் பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு மேலே வந்து ஸ்பைஸ் ரேக்கு, மாடலர் கிச்சனும் நல்லா வந்து அழகாகவே வந்து கபோர்ட்ஸ் எல்லாமே வந்து லேட்டஸ்ட் டிசைனில் நல்ல ஒரு பிராண்டடான ஒரு ஐட்டம் தான் பண்ணியிருக்காங்க. இந்த சைடில் வந்து ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லாமே வந்து கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு அழகாகவே இருக்குங்க. டைல்ஸும் நல்லா அழகான ஒரு டைல்ஸ் வச்சு கொடுத்துருக்காங்க. அதுவும் பார்க்கறதுக்கு நல்ல ப்ரீமியமாக இருக்குங்க. உள்ளே என்ட்ரானிங்கன்னா நல்ல ஒரு ஸ்கொயர் டைப்பில் உங்களுக்கு வந்து ஹாலுங்க. ஹாலில் ஒரு T V unit, hundred inch T V வைக்கலாம். அந்த டிவி யூனிட் இருக்குங்க. ஹாலோட சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த சைடில் ஒரு பன்னெண்டுக்கு ஒரு பதினாறு சைஸில் இருக்குங்க. மேலே எல்இடி ஸ்பாட் லைட் போட்டு அழகாக வந்து ஃபால் சீலிங் எஃபெக்ட் சூப்பராகவே பண்ணியிருக்காங்க. ஃபால் சீலிங்கு பார்க்கறதுக்கு நல்லா அருமையாகவே இருக்குங்க. டிவி யூனிட்டை தாண்டி இங்கே வந்தீங்கன்னா இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் பூஜை ரூம் தனியாகவே கொடுத்துருக்காங்க. ஒரு ரூம் மாதிரியே கொடுத்துருக்காங்க. இதுதான் வந்து பூஜை ரூமோட டோரு. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அழகாக வந்து நின்று வந்து பூஜை சாமி கும்பிடலாம். அந்த அளவுக்கு வந்து ஒரு இது பண்ணியிருக்காங்க. கீழே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து கபோர்டும் கொடுத்துருக்காங்க. அதுவும் நல்லா இருக்குங்க. பூஜை ரூம்லேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கீழே இருக்க ஒரு பெட்ரூம் தாங்க. இந்த பெட்ரூமோட டோர் அழகான ஒரு பெஸ்ட் டோர் தான். உள்ளே வந்தீங்கன்னா நல்ல ஒரு ஸ்பேசியஸான பெட்ரூம் தாங்க. பெட்ரூமோட சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பன்னெண்டுக்கு ஒரு பதினஞ்சு சைஸில் நல்ல ஒரு ஃபேன் ஃபிட்டிங், லைட் ஃபிட்டிங் எல்லாமே போட்டு பக்காவாக இருக்குங்க. இங்கே டிவி யூனிட்டும் வச்சுக்கலாம். இங்கே வந்து ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லாமே வந்து பக்காவாக பண்ணி கொடுத்துருக்காங்க. இது ஒரு அட்டாச் டாய்லெட் இருக்குங்க. பிவிசி டோர் போட்டிருக்காங்க. ஒரு அஞ்சுக்கு ஏழு சைஸில் ரெஸ்ட் ரூமு வித் வென்டிலேஷனோடு இருக்குங்க. இது செட்பேக் ஏரியா, அதுக்கு ஒரு டோர் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த சைடில் பார்த்தீங்கன்னா பேக் சைடில் ஒரு த்ரீ ஃபீட்டுக்கு செட்பேக்கும் நல்ல ஒரு ஸ்பீஷியஸாகவே அமைச்சு கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு எவ்வளோ ப்ரீமியமாக இருக்குங்க. நிறைய பேர் மெயின் ரோட் பக்கத்தில் கேட்டிருக்கீங்க, உங்களுக்கு தாங்க. மெயின் ரோட்லேருந்து ஒரு ஹண்ட்ரட் மீட்டர்ஸ் தான். நின்று மாடியிலேருந்து காட்டுறேன் உங்களுக்கு மெயின் ரோடு எப்படி இருக்குன்ட்டு.
இது வந்து ஸ்டெப்ஸு ஃபுல்லாகவே கிரானைட்டில் பண்ணியிருக்காங்க. எஸ்எஸ்ல வந்து ரெயிலிங் பண்ணியிருக்காங்க. பார்க்கறதுக்கு நல்லா அருமையாகவே இருக்குங்க. இன்டீரியர்லாம் பண்ணி ஒரு பக்காவாக இருக்குது இந்த ப்ராப்பர்ட்டி. கீழேருந்து மேலே வந்தீங்கன்னா மேலே ஒரு சின்ன ஹால் மாதிரி கொடுத்துருக்காங்க. இங்கேயும் சோஃபா போட்டுக்கலாம், அதுக்கேற்ற மாதிரி அழகாகவே பண்ணியிருக்காங்க. இது ஒரு பெட்ரூம்ங்க. இந்த பெட்ரூமோட டோர் அழகான ஒரு ப்ளஸ் டூ டோர் தான். உள்ளே வந்தீங்கன்னா நல்லா ஒரு பெரிய பெட்ரூம் தாங்க. இது பெட்ரூமா இல்லை ஹாலான்ற லெவலில் எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்கள். பெட்ரூம் எல்இடி ஸ்பாட் லைட்லாம் அழகாக போட்டு உங்களுக்கு வந்து ஃபால் சீலிங் சூப்பராகவே பண்ணி கொடுத்துருக்காங்க. நல்ல ஸ்பேசியஸான பெட்ரூம் தாங்க. இந்த பெட்ரூம் சைஸ்னு பார்த்தீங்கன்னா ஒரு பதினாலுக்கு ஒரு பதினாறுன்ற சைஸில் இந்த பெட்ரூம் இருக்குங்க. மேலே ஃபால் சீலிங் நல்லா அழகாகவே பண்ணி கொடுத்துருக்காங்க. இதில் வந்து வந்தீங்கன்னா ஒரு அட்டாச் டாய்லெட், பிவிசி டோர் போட்டு கொடுத்துருக்காங்க. ஒரு ஆறுக்கு எட்டுன்ற சைஸில் நல்ல ஸ்கொயர் டைப்பில் உங்களுக்கு வந்து ரெஸ்ட் ரூம் ஃபிட்டிங் எல்லாமே பிராண்டட் பேரியர் ஃபிட்டிங் போட்டு கொடுத்துருவாங்க. மேலே வந்து அழகாக வந்து வென்டிலேஷனோட நல்லாவே இருக்குங்க. உள்ளே வந்தீங்கன்னா இது வந்து ரோட் சைட் பால்கனி. இங்கே வாஷிங் மிஷின் ப்ரொவிஷன் வந்து அழகாக கொடுத்துருக்காங்க. ரோட் சைட் பால்கனியில் நல்லா வந்து பார்க்கறதுக்கு சூப்பராகவே இருக்குங்க. நீங்கள் பார்க்குறீங்களா அந்த பில்டிங், அது வந்து டிமார்ட்டோட பில்டிங் தாங்க. ஸோ ரொம்ப நியர்பையில் டிமார்ட்டு உங்களுக்கு வந்து நியர்பையில் இருக்குங்க. பார்க்கறதுக்கு எவ்வளோ சூப்பராகவும் அழகாகவும் இருக்குது பாருங்க. இந்த பெட்ரூம்லேருந்து வந்தீங்கன்னா இது வந்து இந்த வீட்டோட தேர்ட் அண்ட் ஃபைனல் பெட்ரூம். நல்ல ஒரு லேட்டஸ்ட் டிசைனில் டோர் பண்ணி கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு ப்ரீமியமாக இருக்குங்க. உள்ளே வந்தீங்கன்னா இங்கே ஒரு வாஷிங் மிஷின் ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. உள்ள இது வந்து ஸ்கொயர் டைப்பில் உங்களுக்கு வந்து டபுள் கலர் ஷேடில் இந்த பெட்ரூம் அமைச்சிருக்காங்க. பெட்ரூமோட சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பதிமூணுக்கு ஒரு பதினாலுன்ற சைஸில் நல்ல ஒரு ஸ்பேஷியஸான பெட்ரூமாக இருக்குங்க. எல்இடி ஸ்பாட்லைட் போட்டு மேலே ஃபேன் ஃபிட்டிங், லைட் ஃபிட்டிங் எல்லாமே வந்து போட்டு கொடுத்துட்றாங்க. ஒரு சின்ன பல்ப் கூட நீங்கள் போட தேவையில்லைங்க, எல்லாமே இன்ஸ்டால் பண்ணி கொடுத்துட்றாங்க. வித் எலிவேஷனோட உங்களுக்கு வந்து வென்டிலேஷனோட மேலே வந்து சீலிங் வரைக்கும் டைல்ஸ் கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு ப்ரீமியமாக இருக்குங்க. இந்த வீட்டோட land area nine thirty square feet, building two thousand two hundred. Rate வந்து பார்த்தீங்கன்னா ஒன் க்ரோர் அண்ட் டுவெண்ட்டி லேக்ஸுங்க. பார்க்கறதுக்கு நல்ல ஒரு ப்ரீமியமான வீடு தாங்க. வீட்டை பற்றி மேல் தகவல் ஸ்க்ரீனில் நம்பர் கால் பண்ணுங்கள். இது இருக்க நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாத சொந்தங்களே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பார்க்குற வீடியோக்கு லைக் கொடுங்க. இது போன்ற உங்களோட ப்ராப்பர்ட்டி விளம்பரப்படுத்தணுமா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பர் கால் பண்ணுங்கள். Thank you.